உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கோவையில் விவசாயிகள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்களுக்கு தவெக கட்சியினர் அன்னதானம் வழங்கினர். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கோவையில் ஒருவேளை உணவு சேவை என்ற திட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உழவர் சந்தைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு அன்னதானம் வழங்கினர். தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவக்கிய நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தி வருகிறார். பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க அறிவுறுத்தி வரும் அவர் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள 234 தொகுதிகளிலும் ஒருவேளை மதிய உணவு வழங்க வேண்டி தனது ரசிகர்களுக்கு அன்பு கட்டளையிட்டிருந்தார். அதன்படி kovai சுந்தராபுரம் பகுதியில் உள்ள உழவர் சந்தை பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் kovai தெற்கு மாவட்ட இளைஞரணியினர் உழவர் சந்தைக்கு வரும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த அன்னதானத்தை தூய்மை பணியாளர்கள், விவசாயிகள், காய்கறி வியாபாரிகள், ஓட்டுநர்கள் என ஏராளமானோர் பெற்று சென்றனர். இதேபோல kovai Pollachi, Valparai, Kinathukadavu ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட போத்தனூர், வெள்ளலூர், ஏலூர், மதுக்கரை மார்க்கெட், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தளபதி வெற்றிக் கழகத்தினரும் உணவு வழங்கினர்.
வணக்கம், என் பேர் விக்கி. நான் kovai தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவராக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் தளபதியோட அறிவுறுத்தலோட படி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர்களோட ஆலோசனையின்படி இந்த உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு இன்று இங்கே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒருவேளை மதிய உணவு கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. நாங்கள் சென்ற ஆண்டும் இதே மாதிரி தான் எல்லா மக்களுக்கும் இதே பட்டினி தினத்தன்னைக்கு சமப்பந்தி விருந்து போட்டு கிட்டத்தட்ட சுமார் ஒரு 3000 பேருக்கு மேலே சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இந்த வருஷம் ஒரு சிறப்பான விசேஷம் என்னென்னா, எங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு அதிகமான மாதிரி நாங்களே உணர்றோம். ஏன்னா நாங்கள் அப்போ வந்து வெறும் மக்கள் இயக்கமாக செஞ்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு படி கூடுதலாக பொறுப்பு வந்த மாதிரி நாங்கள் உணர்றோம். இன்றைக்கி வந்து coimbatore இந்த சுந்தராபுரம் பகுதியில் தக்காளி மார்க்கெட்டுங்கிற இடத்துல வந்து kovai தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் பாபு அவர்களோட தலைமையில் இன்றைக்கி இங்கே வந்து சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுத்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் உழவர் சந்தை இங்கே இருக்குது. இங்கே வந்து விவசாயிகள் நிறைய பேர் வந்து எங்களோட உணவு வாங்கி எங்களை வாழ்த்திட்டு போனாங்க. அதே மாதிரி கடையில் இருக்க வியாபாரிகள் வந்து எங்களை வாழ்த்தினாங்க. அது போக பொதுமக்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து எங்களை வாழ்த்தினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி வந்து எங்கள் தளபதி எப்போ சொன்னாலும் அதை நிச்சயமாக செய்வோம். இங்கே வந்த மக்களில் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேர்த்தில் ஒரு 800-900 பேராவது 2026 தளபதி தான் இப்போ முதலமைச்சராக வருவாருன்னு சொல்லி மனசார எங்களை வாழ்த்திட்டு போனாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி வரும் காலங்களில் இதே மாதிரி சேவைகள் தொடர்ந்து செய்வோம். இன்றைக்கி kovai தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட மதுக்கரை பகுதிகளையும் சரி, கிணத்துக்கடவுலையும் சரி, அது போக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி, வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்சம் சுமார் ஒரு 50க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து உணவுகள் வழங்கிட்டு இருக்கிறோம். எங்களால் இந்த மாவட்டத்தில் இன்னைக்கு சுமார் ஒரு 50,000 பேர்த்துக்காவது உணவு கொடுத்தோங்கிற ஒரு சந்தோஷத்தோட, திருப்தியோட, மன சந்தோஷத்தோட நாங்கள் போகிறோம். நன்றி, வணக்கம்.
தளபதியின் ஆணைக்கிணங்க உலக பட்டினி தினத்தை அனுசரிக்கும் வகையில் இன்று kovai தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் kovai மாவட்ட தலைவர், தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்கள் தலைமையில் இன்றைக்கி சுந்தராபுரத்தில் தக்காளி மார்க்கெட்டில் அன்னதானம் வழங்கிக்கிறோம். இந்த அன்னதானம் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, ஆட்டோ டிரைவர்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துப்புரவு பணியாளர்கள், லாரி டிரைவர்கள், கூலி அந்த மூட்டை தூக்குறவங்க எல்லாருமே வந்து வாழ்த்திட்டு போகிறாங்க. அந்த வாழ்த்தும் போது இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசை. அது இல்லாமல் இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு மாவட்டத்தில் ஒரு 50க்கு மேற்பட்ட இடங்கள்ல இந்த அன்னதான திட்டத்தை பண்ண போகிறோம். 234 தொகுதியிலும் Tamilaga Vettri Kazhagam சார்பில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு இந்த வாய்ப்பு அளித்த தளபதி அவர்களுக்கும் மாநில பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் முதற்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.